குட்டீஸுங்களுக்கெல்லாம் லீவுங்கிறதுனால எங்கேயாவது மாமா வெளியில் போயிட்டு வரலாம் மாமா அப்படின்னானுங்க. சரின்னு எல்லோரும் குட்டீஸுங்களாம் தயாராக வந்தானுங்க. கோபிச்செட்டிப்பாளையத்தில் வந்து ஒரு ரொம்பவும் ஃபேமஸான இடம் அப்படின்னா கொடிவேரி. இந்த கொடிவேரி வந்து வாட்டர் ஃபால்ஸுக்கு தான் போகலான்னு சொல்லிட்டு போனோம். ஆனால் எங்களுடைய பேட் லக்கு வந்து இந்த கொடிவேரி வாட்டர் ஃபால்ஸில் வந்து தண்ணி இன்றைக்கி வந்து கம்மியாக இருக்கனால யாரையும் அலோவ் பண்ணல, தண்ணியும் இல்லை. சரி, நாங்கள் என்ன பண்ணோம்னா அந்த கொடிவேரிக்கு பக்கத்தில் வந்து ஏலூருங்கிற ஒரு இடம் இருக்குது, ஏலூர் பிரிவு. அங்கே வந்து மகா மந்திராலயம் அப்படின்னு சொல்லிட்டு பறவைகள் பூங்கா. அங்கே தான் அடிக்கடி வந்து நாங்கள் வந்து பறவைகள் எதாவது வாங்கணுன்னா வாங்குவோம். வான்கோழியாக இருக்கட்டும், புறாவாக இருக்கட்டும், கோழியாக இருக்கட்டும், எல்லா பறவைகளும் வந்து அங்கே விற்பாங்க. சரி, அங்கே தான் போகலான்ட்டு போனோம். சரி, ஃபஸ்ட்டு வந்து எங்களுடைய ஐடியா என்னென்னா, வீட்டில் இருக்கிற ஆண் வான்கோழிக்கு ஜோடியாக பெண் வான்கோழி தான் கேட்டோம். சரி, அவங்கக்கிட்ட வந்து ஆண் வான்கோழி மட்டும் தான் 4 இருக்குது, பெண் வான்கோழி இல்லை அப்படின்னாங்க. சரின்னு சொல்லிட்டு புறாக்களெல்லாம் பார்த்தோன்னா குட்டீஸுங்களுக்கு வந்து ஆசை வந்துருச்சு, மாமா புறாக்கள் வாங்கி திருப்பி விடலாம் மாமா அப்படின்னு. சரின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து ரெண்டே ரெண்டு ஜோடி புறா மட்டும் வாங்கினோம். ஆர்டினரி புறா தான் வாங்கினோம். அவங்க பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட புறாக்கள்லாம் நிறையா வளர்த்துறாங்க, கொச்ச கொச்ச கொச்சன்னு புறாக்கள். அது இல்லாமல் வாத்துக்கள்லாம் நிறையா வளர்த்துறாங்க, வான்கோழிங்க நிறையா வளர்த்துறாங்க. சரி, அவங்களே வந்து பார்த்திங்கன்னா அந்த புறாக்களுக்கு வந்து ஒரு அட்டை, காகித அட்டையில் போட்டு கொடுத்துட்றாங்க. சரி, அங்கேருந்து நாங்கள் காரில் டிக்கியில் போட்டு அங்கேருந்து நாங்கள் அப்படியே வீட்டுக்கு கொண்டு வந்தோம். ஏன்னா கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா எங்கள் ஊரில் வந்து அந்த மகா மந்திராலயத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20 கிலோமீட்டருக்கு தூரம் இருக்கும். வர வழியில் வந்து புறாக்கள் வாங்கியாச்சு இல்லையா, அதுக்கு வந்து கம்பு தீவனம்லாம் வாங்கலான்னு சொல்லிட்டு மளிகை ஸ்டோரில் வாங்கிட்டு அப்படியே நாங்கள் வீட்டுக்கு வந்தோம். சரின்னு சொல்லிட்டு கூடவே வந்து பார்த்திங்கன்னா கோழிகளுக்கு தீவனம்லாம் வாங்கிட்டு, ஏன்னா இந்த மாதிரி கார் கொண்டு போகிறப்ப எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துடுது. சரி, நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னா ஒரு அட்டைப்பட்டியில் வந்து அப்படியே மேலே புறாக்கள்லாம் அப்படியே கூண்டு மேலே வச்சோம். ஆனால் அது பறந்து வெளியில் வந்துருச்சு. சரி, இந்த கோழிகள்லாம் கொத்த கொத்த ஆரம்பிச்சிருச்சு. நாங்கள் என்ன பண்ணோம், இந்த புறாக்கள்லாம் பிடிச்சி அந்த கூண்டுலேயே அடைச்சிட்டு, சரி ஒரு கூண்டு வந்து இரும்பு கூண்டு வாங்கிடலான்னு சொல்லிட்டு RPR கோழி கூண்டு கோபிச்செட்டிப்பாளையத்தில் தயாரிக்கிறாங்க. அவங்கக்கிட்ட வந்து புறா கூண்டு ஒன்று வாங்கிடலான்னு சொல்லிட்டு கார் எடுத்துகிட்டு திருப்பி போனோம். சரி, சிம்பிளாக வந்து பார்த்திங்கன்னா புறாக்களுக்கு இப்போதைக்கு ஒரு கூண்டு வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி அது மாருதி கார்லேயே பின்னாடியே வந்து அவங்க வச்சு கொடுத்தாங்க. சப்பா, ஒரு வழியாக வந்து இந்த புறாக்களுக்கும் கூண்டு வாங்கியாச்சு. அதை வீட்டுக்கு கொண்டு வந்துட்டு மேலே இப்போ தான் ரீசெண்டாக வந்து பரண் கட்டியிருந்தோம். அந்த பரண் மேலே வந்து அந்த கூண்டை வச்சு இந்த அட்டைப்பெட்டிக்குள்ளே இருந்த புறாக்களெல்லாம் பிடிச்சி விட்டுட்டோம். ஒரு வழியாக புறாக்கள் வந்து வீட்டுக்கு வந்தாச்சு.